Growth factors to develop the intimacy, to develop the intimacy.
Intimacy.
தேவனோடு உள்ள அந்யோன்யத்தை உருவாக்குவதற்கு ஒரு அஞ்சு சி இருக்கு. என்ன சி இருக்கு?
அஞ்சு சி.
மெட்ராஸில் அயனாவரத்திலிருந்து ஐயா பெசன்ட் நகருக்கு எப்படி போகணும் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ சின்னுவான். Twenty three
C.
Mummy டாடியில் இருந்துட்டு ஐயா கீழ்ப்பாக்காரன் எப்படி போகணும், செவன் சி அப்படிம்பா. அதே மாதிரி ஐயா இன்டிமசி கவித்து காடா ஃபைவ் சி. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah, hallelujah.
Number one communication.
Amen.
Number one communication. What is communication? தொடர்பு கொள்ளுதல் என்றால் என்ன? The act of sharing feelings, thoughts, ideas is a communication. இப்போ ஆக்ட் ஆஃப் ஷேரிங், இந்த கம்யூனிகேஷனே இப்போ பிரச்சனையாக இருக்குது நமக்குள்ள. பேச ஆரம்பித்தாலே பிரச்சனை நெஞ்சிருது வண்டி வண்டியா.
ஓடி வந்துடுது.
வா, ஒரு ஆள் பேசுறத நிதானமாக கேட்கறதுக்கே நமக்கு என்ன இல்லை, பொறுமை.
இல்லை
அவர் பேசுறதுக்குள்ள இவர் விடைய வடைய திணிப்பார் வாயில. இல்லைன்னா ஒன்று பேசியிருப்பார், கொஞ்ச நேரத்தில் இன்னொன்று மாற்றி.
பேசிடுவாரு.
எங்க இன்டிமசி வர? இன்டிமசின்னா ரெண்டு பேர் வேணும். இன்டிமசினா
ரெண்டு பேர் வேணும்.
அப்போ ஒரு ஆள் பேசுகிறத முழுமையாக கவனித்து அப்போ லிசனிங் வேணும். அப்புறம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை புரியணும். அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும்? சரி, அவரோட அந்யோன்யத்தை உருவாக்கணும்னா அவரை என்ன செய்யக்கூடாது? ஜட்ஜ்மெண்டல் ஃபே ஃபேஷனில் என்ன செய்யக்கூடாது? லிசனு.
பண்ணக்கூடாது.
அந்த அந்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இந்தியர்கள் தான் பரவாயில்ல. ஜட்ஜ்மெண்டல் ஃபேஷனில் பொண்டாட்டியை யாருமே கவனிக்கிறது இல்லை. கவனிச்சா உடனே டைவர்ஸ் என்ன செஞ்சிருவோம்.
பண்ணிடுவோம்.
ஆமாம், ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ், மிடில் ஈஸ்டில் தலக் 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 முடிஞ்சு. ரொம்ப ஈஸி. அவன் தான் ரொம்ப ஈஸியாக வச்சுருக்கான் பாருங்க. ரொம்ப ஓவராக இது மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கா. மூணே மூணு தலாக் சொல்லிட்டா என்ன செஞ்சதா முடிஞ்சு.
முடிஞ்சிருச்சு.
ரொம்ப அபாயகரமானது. இந்தியாவில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. தலக் சட்டம், முத்தலக் சட்டத்தை இணைஞ்சிட்டாரு, ரத்து பண்ணிட்டாரு.
ரத்து பண்ணிட்டாரு.
இப்போ அந்த பொம்பளைங்கெல்லாம் கொஞ்சம்
சந்தோஷமா இருக்காங்க.
ஆமாம் கொஞ்சம் தைரியமும் திமிரும் வந்துருச்சு.
கூடிடுச்சு.
ம் இனி நம்மளெல்லாம் தலக் சொல்லி என்ன செய்ய முடியாது.
வெட்டி விட முடியாது.
கம்யூனிகேஷன். முதல் சி என்னது?
கம்யூனிகேஷன்.
ரெண்டாவது சி கமிட்மெண்ட். கமிட்மெண்ட்னா உங்களுடைய அட்டென்ஷன், உங்களுடைய கவனத்தையும் உங்களுடைய நேரத்தையும் தேவனுக்கு என்ன செய்யணும்?
கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஒரு நாளைக்கே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருக்காரு. உலகத்தில் உள்ள எண்ணூறு கோடி பேருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த அபானி, அந்தானி, குந்தாணி எல்லா ஆணிக்கும் நமக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். என்ன பிரதமர், ஜனாதிபதி, மந்திரி, முதல்வர், முந்திரி, எந்திரி எல்லாருக்கும் எவ்வளோதான்?
இருபத்தி நாலு மணி நேரம் தான்.
இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் வயிறுக்கு, உங்கள் சட்டைக்கு, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் வாகனத்துக்கு, உங்கள் மூஞ்சிக்கு, உங்கள் முடிக்கு, இதுக்கெல்லாம் எட்டு மணி நேரம் கொடுக்கிய. துட்டு சம்பாதிக்கணும்ல, அதுக்கு எத்தனை மணி நேரம் கொடுக்கிய?
ஆமாம், எட்டு மணி நேரம்.
மீதி எத்தனை மணி நேரம் பாக்கி இருக்குதே? பதினாறு மணி நேரம் பாக்கி இருக்கு ஒரு நாளில். எட்டு மணி நேரம் தூங்குறிய, மீதி எத்தனை மணி நேரம் இருக்கு?
எட்டு மணி நேரம் இருக்கு.
இந்த எட்டு மணி நேரத்தில் நீங்கள் சாமிக்கு எவ்வளோ நேரம் கொடுக்க போகிறீங்கன்னு அவர் என்ன செய்கிறாரு? அப்படியே ஆன்னு நீங்கள் அதை என்ன செஞ்சிடறீங்க?
ஆக்குறாரு.
ஏப்ரல் போல் அப்படின்னு. சிலர் அப்படி கூட சொல்றதில்ல, இன்று போய் நாளை வா.
நாளை வா.
ஆக அவர் நாளைக்கு வந்தாலும் அதே முதுக என்ன செஞ்சிரு, திருப்பி இன்று போய் நாளை வா.
நாளை வா
நாளைக்கு என்ன, நாளைக்கு நான் இணைஞ்சிருவேன் உமருக்கு கொடுத்துருவேன்.
கொடுத்துருவேன்
ஆனால் செல்போன் அஞ்சு மணி நேரத்தை தூக்கிட்டு போயிருது. நண்பர்கள் அவங்க அஞ்சு மணி நேரம் கேட்காங்க, அவங்ககிட்ட நேரம் இல்லடான்னு சொல்றாங்க, டைம் இல்லையா?
சொல்லு.
ஸோ நேரத்தை கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஒதுக்க வேண்டியது யாரு? நம்ம பொறுப்பு.
நாம. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நேரம் இல்லைன்னு உங்க வாயிலிருந்து வரவே
கூடாதே. ஆமென்.
இன்னைக்கு டயம் அலாட் பண்ணல, நாளைக்கு அதை டயம் அலாட் பண்றேன்னு சொல்லணும். ஏன்னா நேரம் இருந்தது உண்மை, நீங்கள் அதை வேறொரு காரியத்துக்கு ஒதுக்கினீர்கள், பதுக்கினீர்கள்.
ஆமென்.
பாண்டிச்சேரியிலிருந்து மது பாட்டில்களை நீங்கள் பதுக்கினது போல இந்த நேரத்தை தேவனுக்கு கொடுக்காமல் என்ன செய்தீர்கள்?
பதுக்கினோம்.
பதுக்கினீர்கள்.
பஸ்காரன் டயத்துக்கு போகலைன்னா கோபம் வருது. டயத்துக்கு எடுக்கலைன்னா உங்களுக்கு என்ன வருது?
கோபம் வருது.
டயத்துக்கு ரேஷன் கடை திறக்கலைன்னா கோபம் வருது. டயத்துக்கு தண்ணி வரலைன்னா கோபம் வருது. ஆனால் ஆண்டவருக்கு மட்டும் கோபமே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் டயம் கொடுக்கலன்னா அவருக்கு வரும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் என்ன சொல்லுவார்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டிலே அப்படின்னு மாதிரி, அப்படி பாட்டு மாதிரி அவர் சொல்லுவார், என்னத்தை விடுதலையைத்தான் நான் உனக்கு கொடுக்கல, உன்னைய கோயில் மாடு மாதிரி அவுத்து விட்டுருக்கேன் பூமியில், அது உனக்கு தெரியல. நீ எங்கே போனாலும் உன் பின்னாடி என்ன செய்ய வந்து நிற்கிறேன். நீ எங்கே போனாலும் பரிசுத்த ஆவியா உள்ள உக்காந்துக்கிட்டு உன்னைய இயக்குறேன். இதை விட உனக்கு என்னதான் செய்யணும்? சில ஆட்களை திருப்தியே படுத்த முடியாது. அதில் மொதல் ஆள் யார் தெரியுமா? பிசாசு. நீங்கள் அவன்கிட்ட எப்படி செஞ்சுட்டு போய் காமிச்சிங்கன்னா அவன் என்ன செய்வான்? ஃபெயில் அப்படின்னு போடுவான். ஏன்னா அவனே யார்? Father of failure. அவன் எப்படி பாஸ் மார்க் போட முடியும்? அவனால் போடவே அவனால் முடிஞ்சதெல்லாம் என்னது?
முடியாது.
Fail, fail, fail. அவங்ககிட்ட எந்த உண்மையை கொண்டு போனாலும் அவன் அது இல்லை இதான் உண்மைன்னு சொல்லுவான். ஏன்? அவன் ஃபாதர் ஆஃப் லை. இப்போ அவனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஆக்கிட்டாரு. அது எவ்வளோ பெரிய நன்மை.
ஆமென்.
அப்போ இந்த கமிட்மெண்ட், இந்த டைம் இதுக்கு தான். இப்போ நான் ஆயிரம் விஷயத்துக்கு நான் கவனம் செலுத்துறதா இருந்தாலும் இந்த நேரத்தில் இதுக்கு தான் நான் என்ன செய்வேன்? கவனம் அப்போனா உங்கள் இன்டிமெசி வித் காட் என்ன செய்யும்?
செலுத்துவேன். வளரும்.
எவ்வளோ எக்ஸாம் வருது. ஆனால் காதலர்கள் கடற்கரையில் கூடாமல் இருக்கிறார்களா?
இல்லை.
எவ்வளோ இடி மின்னல் மழை வெயில், கொடையே இல்லாமல் ரெண்டு பேர் நினைஞ்சிரான் வெயிலில் அப்படியே உட்காந்துருக்கான். ஏன்னான்னு பார்த்தா மூஞ்செல்லாம் வேற வேற மாதிரி பேசியிருக்கான். ஒரு ரெண்டு அட்வான்டேஜ், ஒன்று வெயிலிருந்து பாதுகாப்பு, இன்னொன்று அடையாளம் தெரியாது அந்த பிள்ளைய, யாரும் வீட்டில் போய் சொல்லிடக்கூடாதுல்ல. இப்போ வேறு ரொம்ப இதாக இருக்குது, இப்படி மூ மூஞ்சில் போடுறது மாதிரி ஒன்று வந்துருச்சு. போட்டு இப்படி இப்படி சுற்றிடுறா, ரெண்டு கண்ணு மட்டும் தான் என்ன செய்யுதே.
தெரியுது.
முன்னாடி முஸ்லீம் பொண்ணு தான் புர்கா போட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ எல்லாம் என்ன செய்யுதே, இந்த புர்கா மாட்டிட்டு போயிடுறது ரொம்ப வசதி.
போடாது.
உன்னைய மாதிரி நான் பார்த்தனே வண்டி பின்னாடி, நான் இல்லை, அது வேற யாரையோ பார்த்துருக்கீங்க. ஃபோட்டோ எடுத்து காமிச்சா பாருங்க நான் எங்கே இருக்கேன், நான் இல்லை, என்ன மூஞ்சி இல்லைல்ல. இனி கண்ணை மட்டும் ஃபோட்டோ எடுத்து தான் என்ன செய்யணும், கண்டு ஆ கருவெளியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
பிடிக்கணும்.
Communication, commitment, care. ஒருவருடைய நலனுக்காக மற்றொருவர் வேலை செய்தல். என் நலனுக்காக ஏசையா சிலுவையில வேலை செய்திருக்கிறார். இப்பொழுது அவருடைய ஆட்சி வருவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? வேலை அப்ப வேலை செய்யணும்னா இந்த வேலை என்னன்னு குறித்து நான் என்ன செய்ய வேண்டும்?
செய்ய வேண்டும்.
அறிந்து கொள்ள இந்த வேலையை செய்ய சொன்னவர் யார்?
வேண்டும்.
அவருடைய அதிகாரம் என்ன? அவருடைய வல்லமை என்ன? அவருடைய ஆளுமை என்னன்னு என்பதை நான் தெரிந்து கொள்ள
வேண்டும்.
மூணு, கம்பாட்டிபிலிட்டி. கம்பாட்டிபிலிட்டி அப்படின்னா living harmony with each other. ஒருவருக்கொருவர் இணங்கி வாழுதல். ஒருவருக்கொருவர்
இணங்கி வாழுதல்.
சில நேரம் ஆவியானவர் பத்து வேலை இன்னைக்கே முடியணும்னு உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் வரும், செய்யுங்க.
ம்.
அப்போ போயிட்டு ஐயோயோ எப்படி செய்ய பத்து வேலையை அப்படின்னு வாயில சொல்லாமல் இருங்க. இல்லைன்னா வாயில ரெண்டு கொழுக்கட்டையாவது அமுக்கி வச்சுக்கோங்க. வேலை நான் தான் செய்யணும், வேற ஆப்ஷனே இல்லை. அப்போ அதுக்குரிய பலன் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
ஆமென்.
காலெல்லாம் வலிக்கு, நான் தான் அதை செய்யணும், நான் தான் இதை செய்யணும், மென்டல் வந்துடும். அப்படி பேசாதிருங்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க. வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியே நிறைய வேலையாக இருக்கிறதுன்னு நினச்சிக்கிறது, இல்லை வேலை செஞ்சு முடித்தோடனே நினைக்கிறது நான் பயங்கரமாக வேலை செஞ்சிட்டேன் அப்படின்னு மட்டமல்லாக்க படுக்குதான்.
தோணும்.
அப்புறம் வீட்டில் ரெண்டு பாம்பு வந்து நிற்கும், புருஷனுக்குள்ளே குடிகார ஆவி வந்துடும், வேற ஆவியும் வந்துடும். வீட்டில் இயங்க வேண்டும். What next, what next. எட்டு மணி நேரம் தான் பெட்ரூமு, அதுக்கப்புறம் அந்த ரூமு பூட்டப்பட்டிருக்க வேண்டும்.
ஆமென்.
அடிக்கடி பெட்ரூமுக்கு போகிறீங்க அப்படின்னா அது அபாயம் ஃபார் பாடி. என்ன ஓயாம படுத்தே கிடக்கிற மூதேவி மூதேவி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஆமாம், தரித்திரியம் வந்துடும் வீட்டுக்கு. உண்மை. சோம்பேறியின் இடத்தில் வறுமை சும்மா வராது, ஆயுதம் அணிந்து வரும்னு நான் சொல்லல, சாலமோனையா நீதிமொழிகளில் என்ன செஞ்சிருக்காரு, எழுதி வச்சிருக்கிறார்.
ம். சொல்லி வச்சிருக்கிறாரே.
ஸோ கம்பேட்டிபிலிட்டி, இணங்கி வாழுதல். உங்களுக்குள்ளே வாழுகிற தேவனோடு நீங்கள் ஒத்துப்போக வேண்டும், இணங்கி வாழ வேண்டும், எதிர்த்து வாழ அவர் உள்ளே இருந்து ஜெபம் பண்ணு என்று சொன்னால் அப்புறம் பண்ணலாம் என்று உள்ளே இருந்து ஒரு ஆவி சொல்லும்.
கூடாது. ம்.
அந்த ஆவி பேர் தான் குலதெய்வ ஆவி. அந்த ஆவியை இன்று நான் குடலை உருவுகிறேன் இயேசுவின் நாமத்தில்.
ஆமென்.
அது உள்ள உட்கார்ந்துருக்கும். அது உள்ள
உட்கார்ந்திருக்கோம்.
என்ன தலைமுறை தலைமுறையா உள்ள உட்காந்துருக்கும். அது சொல்லும், வாசிக்க கூடாதுன்னு சொல்லலையே கண்ணு, அப்புறமா வாசி.
ம். ம்.
ஆனா சோறு அப்புறமா தின்னுன்னு சொல்லாது, ஒன்றுக்கு அப்புறமா தின்னுன்னு சொல்லாது. நாவல் படிக்கிறதுக்கு இப்பொழுதே படிங்க, பேப்பர் படிக்கிறதுக்கு இப்பவுமே படிங்க, டிவி கிரிக்கெட்டு இப்பவே உடனேங்க. இதை மட்டும் என்ன சொல்லும்?
அப்புறம் பாரு.
அப்புறம் ஆண்டவரும் உங்களை அப்படியே வந்து அப்புறம் போகிறவர் போல காணப்படுவார். கம்பேட்டிபிலிட்டி, கம்பேட்டிபிலிட்டியை மனிதர்களோடு பிள்ளைகளோடு புருஷனோடு பிராக்டிஸ் பண்ணலைன்னா ஆவிகளிடத்தில் வாசமாயிருக்கிற ஆவியாயிருக்கிற தேவனிடத்தில் எப்படி பிராக்டிஸ் பண்ணுவேள்?
ஆமென்.
அதனாலதான் அவ நல்லா இருக்கா, இவா இப்படி இருக்கேள். அவள் பிராக்டிஸ் பண்ணுதாள். கம்பேட்டிபிலிட்டி, இணங்கி உள்ள இருக்கிற ஆவியானவர் என்ன சொல்றாரு அதுக்கு ம் இணங்கணும். அதுக்கு ஒத்தையா ரெட்டையா பிளஸ் மைனஸ் கணக்கு என்ன செய்யக்கூடாது.
போடக்கூடாதே.
ஆ உள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, அதுவே தெரிய மாட்டேங்குது. சாமியாடி சொல்றியா, நாம் நீங்கள் யாருங்க? நாங்கள் சாமி கொண்டாடி குடும்பம். என்ன குடும்பம்?
சாமி கொண்டாடி குடும்பம்.
சாமி கொண்டாடி குடும்பம். ஏன்? நாங்கள் சாமியை சுமந்து கொண்டு திரிகிறோம். நீங்கள் இயேசுவை என்னைக்கு ஏற்றுக்கிட்டீங்களோ அன்னைக்கு நீங்கள் சாமி கொண்டாடி குடும்பத்தில் சேர்ந்துட்டேல்.
ஆமென்.
சாமியை சுமந்து கொண்டு திரிகிறீர்கள்.
ஆமென்.
உள்ளே இருந்து அவர் பேசுவார். நீங்கள் தூங்கும்போது வெளியே வந்து உங்களுக்கு பாதுகாவல் இருப்பார். உங்கள் வீடுகளை சுற்றி நடந்து வருவார். கூர்க்கா ஊர்காவல் படை எல்லா வேலையும் பார்ப்பாரே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனாலதான் நீங்க என்ன செய்றீங்க? நிம்மதியா பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே.
தூங்குறோம். நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே,
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம மட்டும் கையை கொடுக்க மாட்டோம். கையை எடுத்து எப்படி வச்சுக்கிறோம்? ஒளிச்சு.
வச்சிருவோம்.
அவர் வந்து நான் உன்னை கைவிடுவதில்லை, உங்கள் கையை நான் தர்றதா இல்லை, என் கையை உங்ககிட்ட தர்றதா கல்யாணத்தில் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
பொண்ணோட அப்பா என்ன செய்வார்?
கைப்பிடிச்சு கொடுப்பாரு.
ஹோலி ஸ்பிரிட்டு கையை பிடிச்சி இழுத்தா உடிச்சுக்கிறது, கையை பிடிச்சி ஏசுனார் கூட இழுத்துக்கிறது. அவர் என்ன செய்வார்? எந்த கை கிடைக்குதோ அந்த கையை பிடிச்சி ஒரு மோதிரத்தை போட்டு ஒரு முத்தத்தை கொடுத்து சத்தமெல்லாம் கூட்டு போயிடுவார். அப்புறம் ஏங்கிக்கிட்டே
இருக்கிறது.
போச்சே போச்சே. அப்புறம் அடுத்த வாய்ப்புக்கு என்ன செய்யணும்? அது அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ மண்டையெல்லாம் நரைச்சி போனால் போகுது அப்படின்னு நினச்சிவார். அப்படி இல்லை, அவர் கொடுக்கும்போதே கையை என்ன செய்யணும்? அதுக்கு பேர் தான் கம்பார்ட்டபிலிட்டி.
கொடுத்து. ஆமென்.
அல்லேலூயா. இணங்கி போகுதல்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உள்ளே இருக்கிற ஆவியானவருக்கு எப்படி போகணும்? இயங்கி போகணும்.
போகணும்.
காம்ப்ரமைஸ். அடுத்து என்னது?
காம்ப்ரமைஸ்.
காம்ப்ரமைஸ். உங்களால் சில பாவங்களை விட முடியாது. அப்ப ஆவியானவர் இறங்கி வருவார். பரவாயில்லடா, நரலோகத்திற்கும் நான் தான்டா கண்ட்ரோலரு, நீ நரகத்துக்கே போனாலும் ஊ சொல்லு உன்னை தூக்கிட்டு வரேன்னுவாரு. நீ பாதாளத்தில் போய் படுக்க போட்டாலும் உன்னை தூக்கிட்டு வரேன்டான்னுவாரு.
ஆமென்.
கவலைப்படாதடா, பேய் உன்னை சங்கிலி கட்டி வச்சிருக்கானா, ஒட்டச்சு தூக்கிட்டு வரேன்டா ஊன் சொல்றான்னுவாரு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்களும் உடனே ஒன்றும் காணிக்கை கொடுத்து நான் ஜெபம் பண்ணி எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லாம இழுவாம உடனடியாக என்ன செய்யலாம்? எஸ் லார்ட் பாட்டு இருக்க.
Yes Lord, yes, yes Lord, yes, yes Lord, yes Lord, yes Lord, yes, yes Lord.
Yes Lord, yes Lord, yes yes Lord, yes Lord, yes Lord, yes yes Lord அப்படின்னா ஆவியானவர் அப்படி சொல்லும் போது எஸ்ன்னு சொல்லி விட்டு கொடுக்க தெரியணும். ஆவியானவருக்கு நீங்க விட்டு கொடுக்கலன்னா ஆவியானவர் எப்படி காப்பாத்த?
விட்டு கொடுக்க தெரியணும். ஆமென்.
நீச்சி தெரியாமல் வெள்ளத்தில் விழுந்துக்கிட்டு குவா குவான்னு குதிக்கிறிய. அவர் முடிய கொடுங்கிறிய கொடுக்குறாரு, நீங்கள் தலையை முங்கிட்டு கையை கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? காலை கொடு அப்படின்னா முடியை கொடுத்து மு முதுகை கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எப்படி அவர் என்ன உங்களை ரசிக்கோ?
பண்ண முடியும்.
காம்ப்ரமைஸ், இருபுறமும் சமாதானம், ரெண்டு பேரும் இறங்கி வரணும். அதனாலதான் சபையை கூட்டு கூப்பிட வரும்போது ரகசிய வருகை என்று சொல்லப்படுகிற Jesus coming on the air, அப்படி வந்து அட்மாஸ்பியர் ஏர் வளிமண்டலத்தில் அப்படி நிற்பாரு. நிற்கும் போது திருச்சபை என்ன செய்யும்?
எதிர்கொண்டு
எதிர்கொண்டு போகும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் ரெண்டு வானத்தை இறக்கி விடுவார், நீங்க முதல் வானத்துக்கு என்ன செய்வீங்க?
போவோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கு பிறகு போவீங்க. அந்த அளவுக்காவது அறிவு இருக்கான்னு அவர் என்ன செய்வார்? பார்ப்பார். நம்ம கல்யாணம் கட்ட போறோமே, சம்மந்தம் பண்ண போறோமே, அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு அறிவு நம்மளை வரவேற்கிறதுக்கு வரணும்னு அறிவு இருக்குதா?
இருக்கா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு காத்து இருக்கணும்னு அறிவு இருக்குதா? நிறைய பேர் அவங்க லேட்டாக வந்துட்டாங்கன்னு கோவப்பட்டுக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னு என்ன செய்யறதில்ல, பார்க்கறது இல்லை.
பார்க்கிறது இல்லை.
இப்போ அவர் லேட் ஆகிட்டான்னு நிறைய பேருக்கு வருத்தம். பாட்டு படிச்சுக்கிட்டே இருக்காங்க, மாறானாதா எஸ், ஏய் மாப்பிள்ளை எப்போ வருவாரா?
இயேசுநாதா
அப்போ
வருவாரு.
நீ ஆயத்தமாயி நீ டெய்லி மேக்கப் போட்டு டெய்லி குளிச்சு கிழிச்சு ஆறு மணி ஆயிடுச்சா மேக்கப் போட்டு கும்முன்னு இரு.
ம்
அவர் வர்ற நேரம் கூட்டு போக போறாரு. நீ மேக்கப் போட்டதுக்காக அவர் வரணுமா? அப்புறம் நீ தான் மாப்பிள்ளை, அவர் தான் என்னது?
போ
ம் ஆளுகையே மாறி போகுது. காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லை. காம்ப்ரமைஸ்னா ரெண்டு பார்ட்டியும் என்ன செய்யணும்? இறங்கி.
வரணும்.
ஒருத்தர் வந்து பத்து லட்ச ரூபா அப்படிங்காரு, இவர் எட்டு லட்ச ரூபாங்காரு. நடுவில் அப்படி உட்காந்துருப்பாரு. என்னப்பா சொல்கிற, நீ என்ன சொல்கிற? பத்தா, நீ என்னது எட்டா? சரி நான் சொல்கிறேன் ஒம்பது, சாத்தமெல்லாம் போ. இது வேற என்னது?
காம்ப்ரமைஸ்.
காம்ப்ரமைஸ். அதனால தான் நம்ம நான் நம்ம நம்ம ஊர்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் கோர்ட்டில் நிலுவையில் இல்லை. சட்டார்னு வச்சிருப்பான். ஏ எப்போங்க நாட்டாமல் கூடுறாரு, எப்போங்க கட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து கூட்டணுமாடா, கட்ட பஞ்சாயத்துக்கார வீட்டுக்கு போய் என்ன செய்யணும்? காசு கட்டணும். அந்த கூட்டத்துக்காரனுங்களாம் என்ன செய்யணும்? சோறு கொடுக்கணும். அது அது நல்லா முடித்தோடனே வெள்ளிக்கிழமைப்பா நல்லா வளர்ப்புற ஆ வந்துருக்கப்பான்ருவாங்க. எங்கிட்ட ஒரு டீம், இங்கிட்ட ஒரு டீம் உட்காந்துருக்கோம். ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்பாங்க, இவர் கேட்டே இருப்பார். இந்த பையன் பத்து லட்சங்க, இவன் எட்டு லட்சங்க, சரி இவனுக்கு வேண்டாம் இவனுக்கு வேண்டாம், ஒன்பதாம் முடி.
அவனுக்கு
அதுக்கு பேர் தான் காம்ப்ரமைஸ்.
கோர்ட்டில் அப்படி இல்லை, காம்ப்ரமைஸ் கிடையாது, ஜட்ஜ்மெண்ட்டு. ஒருத்தனை கொன்றுவாங்க, ஒருத்தனை இணைஞ்சிருவாங்க.
நிரபராதியாக்கிடுவாங்க.
ஆ, இங்கே இங்கே என்னன்னா இவன் சொந்தக்காரனா இருப்பான், இவனும் என்ன செஞ்சிருப்பான், இவனும் சொந்தக்காரனா இருப்பான்.
சொந்தக்காரன்.
இவனுக்கு ரெண்டு பேரும் வேணும். அப்ப என்ன வேணும்?
காம்ப்ரமைஸ் வேணும்.
இயேசுக்கும் அப்படிதான். உங்களை கொல்லவும் முடியாது, உங்களை மெல்லவும் முடியாது, நீங்க அப்படியே உயிரோட வேணும்.
ஆமென்.
அதனால he need in compromise for the intimacy.
Amen.
Hallelujah.
Hallelujah.
அப்போ தேவனோட ஐக்கியம் கொள்ளணும்னா அஞ்சு சி சொல்லுங்க. Communication,
Communication, commitment, compatibility, compromise.
Care, care மூணாவது சொன்னேன் இல்லையா? இந்த அஞ்சு சி இருந்தா தேவனோடு உள்ள அந்யோன்யம் என்ன செய்யும்? வளரும், வளரும்.
வளரும்.